ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த கியூப்பை வந்து நம்ம வந்து சால்வ் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கார்னர் பீஸ் இருக்குல்ல, இந்த கார்னர் பீஸ் அப்படின்னா இங்கே எல்லோ இருக்கா, இங்கே எல்லோன்னா இந்த இங்கே எல்லோ இருக்கும், அதே இடத்துல சேர்த்துடணும். இப்போ இங்கே ரெட்டுன்னா ரெட் இருக்கும். ஓகேவா? அந்த சேம் கலரில் வந்து நம்ம வந்து சேர்த்துடணும். இப்போ இந்த எல்லோ இருக்கும், இங்கே எல்லோ இருக்கும். ஸோ அந்த எல்லோவுக்கு நேராக கொண்டு போயிடணும். இப்போ இந்த க்ரீன் இருக்குது. ஓகேவா? அந்த க்ரீன்னா அந்த க்ரீனுக்கு நேராக கொண்டு போயிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த எல்லோ வந்து இங்கே வந்து சேர்த்துடும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கார்னர் இந்த இருக்கா சென்டர் பீஸ் இருக்கா, இந்த இது எல்லோ இருக்கணும், இதுவும் எல்லோ இருக்கணும், இதுவும் எல்லோ கலரில் இருக்கணும். ஓகேவா? ஸோ இங்கே பார்க்கணும். இதில் வந்து ஸோ எல்லோ இல்லை. ஸோ இங்கே வந்து ராங்கான பீஸ் வந்து சேர்ந்துருக்கு. ஓகேவா? ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே எல்லோ இருக்குது, இந்த எல்லோன்னா அந்த எல்லோவுக்கு நேரம் சேர்த்தாச்சா. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த எல்லோ இருக்குல்ல, இந்த எல்லோ இருக்குல்ல, இந்த எல்லோ வந்து பேக் சைடில் கொண்டு போனால் தான் நம்ம ஈஸியாக வந்து சால்வ் பண்ண முடியும். அதை நம்ம எங்கிட்டு வந்து ரொட்டேட் பண்ணாலும் அதை வந்து சேமாக வந்து வராது, பண்ணாலும் அது வந்து சால்வ் ஆகாது நமக்கு வந்து. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த எல்லோ இங்கே எல்லோ இருக்குல்ல அப்படின்னா இங்கே எல்லோ வரணும். அப்போ தான் நம்ம வந்து எல்லோ சேர்க்க முடியும். ஓகேவா? ரொட்டேட் கொண்டு வந்தாச்சா, இங்கே எல்லோ சேர்த்தாச்சு. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கார்னர் வந்து எப்படி ரொட்டேட் பண்ணணும், இதை வந்து எப்படி ரொட்டேட் பண்ணணும். ஓகேவா? சால்வ் ஆயிடுச்சா? இப்போ வந்து சென்டர் பீஸ் வந்து சென்டர் பீஸ் வந்து இங்கே எல்லோ, இங்கே எல்லோ, இங்கே எல்லோ. ஓகேவா? ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே க்ரீன் இருக்குது, இங்கே க்ரீன் இருக்குது. ஸோ இங்கேயும் க்ரீன் வரணும். க்ரீன் வந்துருச்சா? இங்கே க்ரீன், இங்கே க்ரீன், இங்கேயும் க்ரீன் கலர் வந்துருச்சு. ஓகேவா? அதே மாதிரி சேம் இங்கேயும் ப்ளூ, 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 இங்கேயும் ரெட் கலர், ரெட்டு, ரெட்டு வந்துருச்சா? ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் சேர்த்தா சென்டர் பீஸ் வந்து சேர்த்தாச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பீஸ் இருக்கா, கீழே உள்ள பீஸ் இருக்கா, இதை வந்து சால்வ் சால்வ் பண்ணணும் நம்ம. ஓகேவா? இது வந்து சேம் கலராக இருக்கணும். ப்ளூன்னா ஃபுல்லாக ப்ளூவாக இருக்கணும், ரெட்டுன்னா ஃபுல்லாக ரெட்டாக இருக்கணும், எல்லோன்னா ஃபுல்லாகவே எல்லோவாக இருக்கணும். அந்த மாதிரி சேர்க்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்பிளான மெத்தட் தான். இப்போ இங்கே என்ன கலர் இருக்குது? க்ரீன் கலர் இருக்குது, இங்கே எல்லோ கலர் இருக்குது. ஸோ இங்கே க்ரீனாக இருக்கணும், இங்கே எல்லோவாக இருக்கணும். ஸோ இங்கே க்ரீன் உள்ள க்ரீன், இங்கே எல்லோ, அந்த பீஸ் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். க்ரீன் எல்லோ பீஸ் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். ஸோ இங்கே இல்லை. ஓகேவா? இங்கே இருக்குது. ஓகேவா? என்ன பண்ணணும் அப்படின்னா, க்ரீன் இருக்குது, எல்லோ இருக்கணும். ஸோ இதை வந்து மேலே கொண்டு போகணும். நம்ம இந்த ரெண்டு பீஸையும் வந்து மேலே கொண்டு போகணும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று ரைட் சைடில் கொண்டு போகணும், அப்படி இல்லை அப்படின்னா லெஃப்ட் சைடில் கொண்டு போகணும். ஓகேவா? நம்ம ரைட் சைட்லேயே கொண்டு போவோம். ரைட் சைடில் கொண்டு போயிட்டோமா, கொண்டு போயிட்டு இதை எங்கிட்ட லெஃப்ட் சைடில் மூவ் பண்ணிடணும்.
ஓகே, மூவ் பண்ணியாச்சா? ஓகே, இப்போ எல்லோ க்ரீனை மேலே கொண்டு வந்தாச்சு. இந்த இருக்கா, இங்கே க்ரீன், இங்கே எல்லோ. ஓகேவா? இப்போ இங்கே சால்வ் பண்ணணும் அப்படின்னா இங்கே என்ன கலர் இருக்குது? எல்லோ. அப்படின்னா இந்த இடத்துல வந்து எல்லோ கொண்டு வரணும். ஒன்று இங்கிட்ட எல்லோ இருக்கணும், இல்லை இங்கிட்ட எல்லோ இருக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே லெஃப்ட் சைடில் திருப்பணும். இதை வந்து இந்த எந்த என்ன கலர் சேம் கலருக்கு கொண்டு வந்தால் நம்ம மூஞ்சியை ஃபேஸ் வந்து பார்க்குறாப்புல இருக்கணும். ஓகே, இது வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது. ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ரைட் சைடில் உள்ளது வந்து right up, right up, up, right, right, down கொண்டு வந்தாச்சா? ஓகே, அங்கே ஃபுல்லாக எல்லோ ஆயிடுச்சு, இங்கே க்ரீன் வந்துச்சு, சேர்த்தாச்சா? ஸோ இது கலர் இது வந்து சால்வ் பண்ணியாச்சு. அதே மாதிரி that side, இந்த சைடு ஆல்ரெடி சேர்ந்துருக்கு, அதனால் நம்ம சால்வ் பண்ண தேவையில்லை. இந்த சைடு வந்து சேரலை. ஓகேவா? இங்கே என்ன கலர் வேணும்? க்ரீன் கலராக இருக்கணும், இங்கே ரெட் கலராக இருக்கணும். ஸோ ரெட்டும் க்ரீனும் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். ஓ, இந்த இருக்குது ரெட்டு, க்ரீன் இருக்குது, ரெட் இருக்குது. ஓகேவா? இந்த க்ரீன் கலர் வந்து இங்கே இருக்குதா? ஸோ இதை வந்து நம்ம வந்து மூஞ்சியை பார்த்தது மாதிரி ஃபேஸ் பார்த்தது மாதிரி இருக்கக்கூடாது. இங்கே என்ன இருக்கணும் அப்படின்னா இங்கே என்ன கலரோ அதே கலர் தான் இங்கே வந்து வரணும். ஓகேவா? அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ரைட் சைடில் அப்படியே மூவ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்துருச்சா? இங்கே என்ன கலரோ அதே கலர் வந்துருச்சா? ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பீஸ் வந்து ரைட் சைடில் இருக்குது, க்ரீனும் ரெட்டும் ரைட் சைடில் இருக்குது. ஓகேவா? க்ரீனும் ரெட் இருக்குது. அந்த பீஸ் வந்து என்ன பண்ணணும்னா ரைட் சைடில் இருக்குது. ஸோ ரைட் சைடில் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா லெஃப்ட் சைடில் இருக்கணும் வந்துன்னா left up, up, left, left, down. ஓகேவா? இப்போ சேர்ந்துருச்சா? இந்த பீஸ் ஃபுல்லாக சேர்ந்துருச்சு, இங்கேயும் சால்வ் ஆயிடுச்சு, இங்கேயும் சால்வ் ஆயிடுச்சு, கீழேயும் சால்வ் ஆயிடுச்சா? ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே இருக்கா, இங்கே எல்லோ இருக்கணும், இங்கே எல்லோ, இங்கேயும் எல்லோ இருக்கணும். ஓகேவா? அதனால் என்ன பண்ணணும், எல்லோ எங்கே இருக்குதோ அதை வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? இப்போ என்ன அப்படின்னா இங்கே ரெட் கலர் இருக்குது, இங்கே ப்ளூ இருக்குது. ஸோ இது வந்து ராங்கான பீஸ். இந்த பீஸ் வந்து இங்கிட்டு இருக்கணும், இந்த பீஸ் வந்து இங்கிட்டு இருக்கணும். ஓகேவா? மாறி இருக்கா? இங்கிட்டும் ரெண்டு, இங்கிட்டு வந்து சிங்கிள் பீஸ் வந்து மாறி இருக்குது, இங்கே வந்து டபுள் பீஸ் வந்து மாறி இருக்குது. இங்கிட்டு பாங்க, இங்கேயும் சிங்கிள் பீஸ் மாறி இருக்குது, இங்கேயும் சிங்கிள் பீஸ் மாறி இருக்குது, இங்கிட்டு மட்டும் டபுள் பீஸ் வந்து சேஞ்சாக இருக்குது. ஸோ அதுக்கு ஃபார்முலா வந்து சிம்பிளான ஃபார்முலா தான். ஓகேவா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு பீஸுமே சேஞ்சாக இருக்கா, மாறி இருக்கா? ரெண்டு பீஸ் வந்து சேம். இங்கே வந்து சிங்கிள் பீஸ் சேஞ்சாக மாறி இருக்குது, இங்கிட்டு ரெண்டு பீஸுமே மாறி இருக்கா? ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா இது வந்து ஆப்போசிட்டில் வச்சுக்கிறோம், நமக்கு வந்து ஆப்போசிட்டில் வச்சுக்கிறோம். இப்போ வந்து ரைட் சைடில் வந்து எல்லாமே சேர்ந்துருக்குது. ஓகேவா? லெஃப்ட் சைடில் வந்து சேரல, ஒரு பீஸ் மட்டும் மாறி இருக்குது. ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா Left down, right down, left up, right up, up left, right up, up right, right down. சேர்ந்துருச்சா? இங்கே வந்து ரெண்டு கலர் சேராமல் இருக்குது, இங்கேயும் சேரலை, இங்கேயும் சேரலை, இங்கே கலர் ஃபுல்லாக லெஃப்ட் சைடில் வந்து சேர்ந்துருச்சு. அதேமாதிரி என்னென்னா இதில் வந்து ஒரே ஒரு கலர் மட்டும் சேரலை, இந்த சைடு ஃபுல்லாக சேர்ந்துருக்குது. இங்கிட்ட அதேமாதிரி சேம் ரெண்டு கலர் சேரலை. ஓகேவா? முன்னாடி ரைட் சைடில் சேர்ந்துருந்துச்சு, இப்போ வந்து ரைட் லெஃப்ட் சைடில் வந்து சேம் கலர் இருக்குது. ஸோ என்ன பண்ணணும், ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த ரெண்டு கலர் சேராமக்குள்ள இந்த கலரை வந்து பேக் சைடில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இப்போ வந்து லெஃப்ட் சைடில் எல்லாமே சேர்ந்துருக்கான். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா right down, left down, right up, left up, up right, left up, up left, left down. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த இருக்குல்ல எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கலர் வந்து சேராமல் இருக்கும், மாறி மாறி இருக்கும். இந்த இருக்கான். ஸோ இப்போ வந்து ரெண்டு எல்லோ இருக்குதா, இந்த ரெண்டு எல்லோ எங்கே சேரணும் அப்படின்னா ரைட் சைடு எங்கிட்டு சேரணும். இந்த ரெண்டு ப்ளூ இருக்குதா, ப்ளூ வந்து எப்படின்னா ரைட்டில் சேரணும். இந்த ரெண்டு ரெட்டு ரெட் கலர் இருக்கா, இந்த ரெட்டு வந்து ரைட் சைடில் சேரணும். ஸோ இப்போ இது எப்படி வருது அப்படின்னா இந்த ரைட் சர்க்கிள் இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் வரணும். ஓகேவா? அந்த சர்க்கிள் சர்க்கிள் ஷேப்பில் மாறினா மட்டும்தான் இது எல்லாமே சேரும். ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா right up, up left, right down, up left, right up, up left, right down. இப்போ பார்த்தோம் அப்படின்னா சேம் பீஸ், இந்த ரெண்டு பீஸ் இருக்கா, ரெண்டு பீஸ் மட்டும் மாறி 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 இருக்குதா? ஏற்கனவே பார்த்தோம். ஏற்கனவே பார்த்தது அப்படின்னா அது வந்து ரைட் சைடில் வந்து ரொட்டேஷன் ஆகிருந்துச்சு. ஓகேவா? இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ப்ளூ கலர் ரெண்டும் இங்கே வரணும், இந்த எல்லோ ரெண்டும் இங்கிட்டு வரணும், லெஃப்ட் சைடில் வரணும். இந்த ரெட் கலர் ரெண்டும் அதே மாதிரி சேம் லெஃப்ட் சைடில் தான் வரணும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து எப்படின்னா லெஃப்ட் சைடில் வந்து ரொட்டேஷன் ஆகுது. ஓகேவா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா லெஃப்ட் இருக்கா, இந்த லெஃப்ட் சைடில் வந்து left up, up right, left down, up right, left up, right, left down.
இப்போ பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு கலர் மட்டும் கிளிப் ஆகிருக்கும் அப்படின்னா இந்த ப்ளூ கலர் வந்து இங்கிட்டு இருக்கணும், ரெட் கலர் இங்கிட்டு இருக்கணும். அதே மாதிரி தான் எல்லோ கலர் இங்கிட்டு இருக்கணும், ப்ளூ கலர் இங்கிட்டு இருக்கணும். ஸோ இந்த சைடு வந்து சேர்ந்துருக்கும். ஓகேவா? இதுக்கும் சிம்பிளான ஃபார்முலா தான். என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சேராத பீ சேராத பீஸ் வந்து நமக்கு வந்து மூஞ்சிக்கு நேரம் வச்சுக்கணும், ஃபேஸ்க்கு நேரம் வச்சுக்கணும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா left down, right down, left up, right up, up right, right up, up left, right down.